அதுபோல மீன வீட்டில் ராகு, மீன வீட்டில் உள்ள ராகு எப்பொழுது வலுப்பெறுவார்? விதியின் அடிப்படையில குரு மீனத்திலே ஆட்சி பெற்றாலும் சரி, தனுஷிலே ஆட்சி பெற்றாலும் சரி, அல்லது உச்சம் பெற்று கடகமனையில் இருந்தாலும் ராகு வலுப்பெறுகிறார் அர்த்தம். அடுத்த விதியாக குரு நீசபங்கத்துல, குரு இங்க மகரத்தில் அமர்ந்து சனி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் ராகு வலுக்கிறார் அர்த்தம். இந்த விதி. அடுத்ததாக குரு பகவான் ஜாதகத்திலே பரிவர்த்தனை பெற்று, பரிவர்த்தனை தங்களுக்குள் வீடை மாற்றி பரிவர்த்தனை பெற்று சுய ஜாதகங்கள் அமர்ந்தாலும் ராகு வலுக்கிறார் அர்த்தம். அடுத்த விதியாக குரு பகவானுக்கு வர்க்கோத்தமம் நிகழணும். வர்க்கோத்தமம் என்பது ஜாதகத்துல ராசி சக்கரத்திலும் அம்ச சக்கரத்திலும் குரு ஒரே இடத்துல இருந்தாலும் ராகு வலுக்கிறார் அர்த்தம். அடுத்ததாக குரு பகவான் திக்பலம், அதாவது லக்னத்துல குரு இருந்தாலும் ராகு வலுக்கிறார் அர்த்தம். இந்த விதிகள்ல இருந்தா தான் மீனத்தில் ராகு வலுக்கிறார். மீன வீட்டுல இருக்கக்கூடிய ராகு எப்பொழுது வலுக்கிறார்னா, ராகுவிற்கு வீடு கெடுத்த கிரகமான குரு ஆட்சி பெற்று அல்லது உச்சம் பெற்று நீசபங்கம் பெற்று பரிவர்த்தனையில ஜாதகத்தில இருந்தோ வர்க்கோத்தமம் பெற்றோ திக்பலம் என்ற லக்ன அமைகள்ல இருந்தா மட்டும்தான் மீனத்தில் ராகு வலுக்கிறார். இல்லை என்றால் இந்த ராகு வலுப்பெறல. உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு வலுக்கவில்லை.